ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ரஜினியின் ஆண்டாக அமைந்தது. பணக்காரன் அவரை மேலும் பணக்காரனாக்கியது, புகழ்காரனாக்கியது. அவருடைய திரைப்பட வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்படுத்தியது பணக்காரன் திரைப்படம். எம்ஜிஆரை வைத்து பல புரட்சிகரமான படங்களை தயாரித்த சத்யா Movies ஆர் எம் வீரப்பன் ரஜினியை வைத்து தயாரிக்க தொடங்கிய படங்களில் முக்கியமான திரைப்படம் பணக்காரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் வெளியான படங்களில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்ற படங்களில் முக்கியமானது பி வாசு இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடித்த பணக்காரன். சத்யா Movies தயாரிப்பில் உருவான இந்த படத்தில் ரஜினிக்கு ஜோடியாக கௌதமி நடித்தார். எம்ஜிஆரின் மேனேஜர் எம்ஜிஆரை வைத்து பல படங்களை தயாரித்த R M Veerappan Sathya movies அதன் வெள்ளி விழா ஆண்டை ஒட்டி ரஜினியை வைத்து பணக்காரன் படத்தை தயாரித்தது. அது இருபத்தைந்து வாரங்களுக்கு மேல் ஓடி வெள்ளி விழா கொண்டாடியது பணக்காரன். அதாவது சத்யா மூவிஸின் வெள்ளி விழா ஆண்டில் வந்த வெள்ளி விழா திரைப்படம் அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஹிந்தியில் வெளிவந்து சூப்பர் ஹிட்டான லாவரிஷ் என்ற ஹிந்தி படத்தின் உரிமையை பெற்று தமிழில் உருவாக்கப்பட்ட படம்தான் பணக்காரன். தமிழில் ரஜினிகாந்த் நடித்த வேடத்தை ஹிந்தியில் அமிதாப் பச்சன் ஏற்று கலக்கியிருந்தார். சொந்த குரலிலே பாடியும் இருந்தார். பணக்காரன் படத்தில் டிங் டாங் என்று தொடங்கும் பாடலுக்காக பிரம்மாண்டமான கடிகாரத்தை வைத்து உருவாக்கப்பட்ட செட் ரசிகர்களின் யோகோபித்த பாராட்டுதலை பெற்றது. இந்த படத்தில் இடம்பெற்ற ஒரு வருஷம்தான் வாழணும் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான், மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவான், சைலன்ஸ் சைலன்ஸ், உள்ளுக்குள்ளே சக்கரவர்த்தி நான் உள்ளுக்குள்ளே சக்கரவர்த்தி ஆகிய பாடல்களுக்காக சூப்பர் ஹிட் வரிசையில் வெற்றி பெற்றது. அனைத்து பாடல்களும் பேசப்பட்டன, பார்க்கப்பட்டன, ரசிக்கப்பட்டன. புவனா ஒரு கேள்விக்குறி படத்தில் ரஜினிக்கு ஜோடியாக நடித்த சுமித்ரா இந்த படத்தில் ரஜினிக்கு அம்மாவாக நடித்திருந்தார். திரைக்கு முன்னால் தோன்றியவர்கள் ரஜினிகாந்த், விஜயகுமார், ராதாரவி, சரண்ராஜ், செந்தாமரை, ஜனகராஜ், தியாகு, பாண்டு, கௌதமி, சுமித்ரா, தேவிஸ்ரீ மற்றும் பலர். திரைக்கு பின்னால் உழைத்தவர்கள் கலை மோகன் ராஜேந்திரன், ஒளிப்பதிவு எம் சி சேகர், படத்தொகுப்பு கே ஆர் கிருஷ்ணன், பாடல் வாலி புதுமைப்பித்தன் பிறைசூடன், இசை இளையராஜா, கதை பிரகாஷ் மெஹரா, திரைக்கதை வசனம் இயக்கம் பி வாசு. பணக்காரன் படத்தின் கதை சுருக்கம் என்ன பார்ப்போம். திருப்பங்கள் நிறைந்த குடும்ப கதை பணக்காரன். பிரபல பாடகியான சுமித்ராவும் தொழிலதிபர் விஜயகுமாரும் காதலிக்கின்றனர். காதலன் மீதுள்ள நம்பிக்கையால் அவருடன் நெருங்கி பழகும் சுமித்ரா கர்ப்பமடைகிறார். இந்த மகிழ்ச்சியான செய்தியை காதலனிடம் சொல்ல காதலனுக்கு இந்த செய்தி மகிழ்ச்சி அளிக்கவில்லை. காரணம், காதலன் திருமணத்துக்கு தயாராக இல்லை. காதலிக்க தயாராக இருக்கும் தான் திருமணத்துக்கு தயாரில்லை என்று திட்டவட்டமாக கூறிவிடுகிறார். கோபத்துடன் விஜயகுமாரை திட்டிவிட்டு அவரை விட்டு பிரிகின்றார் சுமித்ரா. சுமித்ராவின் அண்ணன் ராதாரவி தன் தங்கை இப்படி திருமணம் செய்து கொள்ளாமலே ஒரு குழந்தைக்கு தாயாவதை விரும்பாத அவர் குழந்தை பிறந்ததும் அதை செந்தாமரையிடம் கொடுத்து கொன்றுவிடும்படி சொல்லிவிடுகின்றார். ஆனால் செந்தாமரை குழந்தையை கொல்லாமல் வளர்க்கிறார். குடிகாரன் செந்தாமரை தான் வளர்க்கும் சிறுவனை வேலைக்கு அனுப்பி அவன் கொண்டு வரும் சொற்ப பணத்தையும் தான் குடிப்பதற்கு செலவு செய்கின்றார். எப்பாடு பட்டாவது பணம் சம்பாதித்து கொண்டு வந்து தான் குடிப்பதற்கு பணம் தர வேண்டும் என்கின்றார் செந்தாமரை. காலச்சக்கரம் சுழல்கிறது. சிறுவன் வளர்ந்து வாலிபன் ரஜினிகாந்தாக உருவெடுக்கிறார். அப்பொழுதும் செந்தாமரையின் குணம் மாறவில்லை. ரஜினிகாந்த் வேலை செய்து சம்பாதித்து கொண்டு வரும் காசையெல்லாம் குடித்தே தீர்க்கின்றார். உணவு விடுதி ஒன்றில் வெயிட்டராக வேலை பார்க்கும் ரஜினிகாந்த் பணியில் இருக்கும் போது ஒரு பாடலை கேட்கிறார். அந்த பாடலை கேட்டதும் தன்னை மறந்து விடுகிறார். தன்னை மறந்து நடனமாடுகிறார். பணி நேரத்தில் பாட்டுக்கு நடனமாடியதால் வேலை பறிபோகிறது. பின்னர் ஒரு சந்தர்ப்பத்தில் விஜயகுமார் யார் என்பது தெரியாமலே அவரது தொழிற்சாலையில் வேலைக்கு சேரும் ரஜினி தன் தாயார் மீதான களங்கம் துடைக்கப்பட முயற்சிகள் மேற்கொள்கிறார். பல்வேறு அவமானங்கள் அடைகிறார். ஆனாலும் எடுத்துக்கொண்ட முயற்சியில் வென்று கோட்டீஸ்வரரான விஜயகுமாருடன் தனது தாயார் தாயாரை மறுபடியும் இணைத்து வைக்கின்றார். உறவுகள் புனிதமானவை. அதை பணம் என்ற போர்வைக்குள் போட்டு புதைத்துவிடக் கூடாது என்பதை விளக்குகிறது இந்த திரைப்படம். படத்தில் ரஜினிக்கும் கௌதமிக்கும் கெமிஸ்ட்ரி மிக சிறப்பாக செயல்பட்டது. இருவரும் காதல் காட்சியிலும் மிக சிறப்பாக ரொமான்டிக் செய்திருந்தனர். ஆக்ஷன் கலந்த குடும்ப கதைதான் பணக்காரன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.